அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம வந்து மேற்கு பார்த்த வாசல் யார் யாருக்கு இருந்தால் ரொம்ப விசேஷமா இருக்கும், மேற்கு பார்த்த வாசல்ல இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். மேற்கு பார்த்த வாசல் அப்படிங்கிறது என்னன்னா, பொதுவாகவே மேற்கு பார்த்த வாசல் விசேஷம் இல்லை அப்படிம்பாங்க. அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுடைய திசை மேற்கு. நான் கிரகத்துல போய் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மேற்கு பார்த்திருப்பார். இந்த மேற்கு பார்த்து இருக்கிறதுனால சனி பகவான் இருக்கிறதுனால மேற்கு திசை நன்மையை தராது அப்படிம்பாங்க. சனி பகவான் ஒரு ஆயுள் காரகன், தொழில் காரகன், தொழில் ஸ்தானங்களை பலப்படுத்தக்கூடியவர் தான். நாம் செய்த புண்ணிய பாவங்களுக்கு ஏற்ப பலன் கொடுப்பார். வேற ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. மேற்கு பார்த்த வாசல் இருக்கவங்களுக்கு சனியுடைய பார்வை இருக்கும். ஒரு பழமொழியே உண்டு, சனி கொடுக்க எவர் தடுப்பர் அப்படின்னு ஒரு. சனி பகவான் ஒருத்தருக்கு நன்மை விஷயங்களை கொடுக்குன்னு நினைச்சா யாராலையும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பாக்கிய அமைப்புகள் மேற்க பார்த்திருந்தா கிடைக்கும். மேற்க பார்த்த வீடுகளுக்கு எந்த ராசிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கும்பம், மீனம், மேஷம் இந்த ராசிகள்லாம் மேற்க பார்த்திருந்தா ரொம்ப விசேஷம். அதுல குறிப்பாக மேச ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மேற்கு பார்த்த வாசலாக இருந்தால் ரொம்ப நன்மைகள் அதிகமாக இருக்கும். இந்த மேற்கு பார்த்த வாசல் அப்படிங்கிறது தொழிலை வளப்படுத்தக்கூடியது. எண்ணெய் சம்பந்தமான தொழில்கள், இப்போ என்ன பலகாரங்கள், ஒரு வடை, இந்த முறுக்கு, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் விஷயங்கள், பலகாரங்கள், இந்த மாதிரி எண்ணெயுடைய தொடர்புடையவர்கள், ஒரு பெட்ரோல் பல்க்கு, இந்த மாதிரி ஆயிலிங்ல தொடர்புடைய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த மேற்கு பார்த்து வீட்டில இருந்துட்டு நம்ம அந்த தொழிலை வச்சிருந்தோம் அப்படின்னா படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே போல சனி பகவான் நமக்கு நன்மையை தரக்கூடிய கிரகமா தான் இருப்பார். மேற்க பார்த்திருந்தா ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதே போல மேற்கு பார்த்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அரசியல் செல்வாக்கு அதிகமாகும். அரசியல் துறைகளில் ஈடுபடுறவங்க மேற்கு பார்த்த வாசல்ல இருந்தா ரொம்ப விசேஷம். மேற்கு பார்த்த வாசல்ல இராணுவத்திலோ அல்லது போலீஸ்லயோ பணியாற்றுறவங்க இருந்தாங்கன்னா பதவி உயர்வுகள் மேன்மேலும் அவங்களுக்கு வளர்ச்சிகள் ஏற்படும். இந்த மேற்கு பார்த்த வாசல்ல நம்ம செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மேற்கு பார்த்த வாசல்ல வந்து தலைவிரி கோலமாக வாசப்படியில் நம்ம உட்காரக்கூடாது. அதே போல நம்ம போட்டிருந்த பழைய துணிகளை கலத்துறப்போ அதை வாசலுக்கு நேராக போடக்கூடாது. இப்போ பழைய ட்ரெஸ்ஸை கலத்துறோம், புது ட்ரெஸ் போடுறதுக்கு அந்த பழைய ட்ரெஸ்ஸை வந்து வாசலுக்கு நேராக போடக்கூடாது. அதே போல மேற்கு நேராக இறங்கி போகாம மேற்கு படியிலிருந்து இறங்கினோடனே நம்ம கொஞ்சம் வடக்கு பக்கமா திரும்பிட்டோம் அல்லது தெற்கு பக்கமா திரும்பிட்டா ரொம்ப நன்மையை தரும். நேரா மேற்க பார்த்தே போகாம, அது குறிப்பாக வடக்கு பக்கமா திரும்பினா ரொம்ப ரொம்ப விசேஷம். குபேரஸ்தானம் ஏற்படும். மேற்கு வாசலிலிருந்து வெளியே வந்த உடனே வடக்கு திரும்பினா ரொம்ப விசேஷம். தெற்கும் திரும்பலாம், ஒன்றும் தவறு இல்லை. நேராக மேற்கே பார்த்து போகாம இருந்தால் ரொம்ப நன்மையை தரும். மேற்கு பார்த்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வைராக்கிய சிந்தனை, கோபம், பிடிவாதம் இருக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை முடிக்கணும்னு நினைப்பாங்க. என்ன சாதிக்கிறாங்களோ அதை சாதிச்சே தீருவாங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் அல்லது உயர்வான எண்ணங்கள் மேற்க பார்த்த வீட்டில் வந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப வளர்ச்சிகளை பெறலாம். மேற்க பார்த்த வாசல்ல இருக்கிறவங்க கணபதி வழிபாடு செஞ்சா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், இப்ப மேற்க பார்த்த வீட்டில் இருக்காங்க, கணவன் மனைவியோ அல்லது மகனோ அல்லது மகளோ அவங்களுக்கு சகோதரிகளுக்குள்ளேயோ பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். அப்படி வந்துட்டது அப்படின்னா நீங்க ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். கணபதி வழிபாடு, விநாயகர் வழிபாடு வாரத்தில் ஒரு முறை சனிக்கிழமை தோறும் விநாயகரை கும்பிட்டே வந்தீங்கன்னா இந்த மேற்க பார்த்த வாசல்னால வரக்கூடிய ஒரு சில மனக்குழப்பங்கள் உங்களுக்கு நீங்கும். மேற்க பார்த்த வாசல் வந்து பொதுவாக நன்மையை தான் தரும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். நன்றி.